Tamil Cattle Farm நண்பர்களுக்கு வணக்கமுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நாலு பல்லு கிடாரிங்க, இரண்டாம் ஈத்துங்க. நாலு பல்லு போடுது, இரண்டாம் ஈத்துங்க. கன்று ஈன்றதுக்கு நான் கால அவகாசம் பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆகுங்க. கன்று போடுவதற்கு ஒரு பத்துலேருந்து பாஞ்சு நாள் ஆகுங்க. இதோட கறவை திறன் பார்த்திங்கன்னா தலையீத்தில் ஒரு பதிமூணு லிட்டர், இரண்டு வேளையும் சேர்த்து ஒரு பதிமூணு லிட்டர் பால் கறந்துருக்குதுங்க. இந்த ஈத்து ஒரு பதினாலு ஒரு பதினஞ்சு லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. இந்த ஈத்துக்கு ஒரு பதினாலுலேருந்து ஒரு பாஞ்சு லிட்டர் கேரண்டி எதிர்பார்க்கலாம் கறக்குங்க. நல்ல மாடுங்க, சுழி சுத்தமான மாடுங்க. நாலு பல்லு தான் போடுங்க, இரண்டு பக்கம் சிறு பல்லு சிறு பல்லு இருக்குங்க. தீவனம் தண்ணி எதுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை, நல்ல மாடுங்க. மற்றபடி எந்த ஒரு தப்பு இல்லாத மாடுங்க. இந்த மாடு உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மாடு இருக்கக்கூடிய இடம் தமிழ் கேட்டல் ஃபார்ம் பல்லடமுங்க. இன்னும் மடி நல்லா வருங்க, காம்பில் பூங்காவுங்க. மா அனைத்து ஊர்களுக்கும் வாகன வசதி உள்ளதுங்க. மாடுகளை பாதுகாப்பான முறையில் ஏற்றி பாதுகாப்பான முறையில் இறக்கி தருவாங்க. மேற்கொண்டு தகவல் தேவைப்பட்டால் இதில் கொடுக்கப்பட்டுள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தமிழ் கேட்டல் ஃபார்முக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி.